Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இரவு இப்படி செய்வதினால் பித்ருக்களும் தெய்வங்களும் மனம் முகந்து உங்கள் இல்ல இல்லங்களில் மனதார உங்களுக்கு நல்ல அருள் புரிவார்கள் அப்படிங்கிறது ஒரு கருத்து உண்டு. அது எதற்காக, அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இரவு நாம தூங்கும் முன், நம்ம படுக்க போறதுக்கு முந்தி ஒரு கிண்ணம், அதாவது ஒரு பித்தளை அல்லது செம்பு அல்லது வெண்கலம் அந்த மாதிரி பாத்திரமா இருந்தா நன்றாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க சில்வர் கிண்ணம் பயன்படுத்திக்கோங்க. அதுல அது முழுவதும் சிறு கிண்ணமாக இருந்தாலும் சரி, அது முழுவதும் அரிசி, அதாவது நாம சாப்பிட்ற சாதம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்றதுக்கு முந்தையே கொஞ்சம் அதுல எடுத்து வச்சிடணும், அதுக்கப்புறமா போடலாம். அல்லது பச்சரிசி சாதம் நீங்க கொஞ்சமா அதுக்காக வச்சாலும் ரொம்பவே நல்லது. எது வச்சாலும் அந்த கிண்ணம் முழுவதும் நீங்க வைக்கணும். அதுல வச்சுட்டு நல்லா ஆறி இருக்கணும், சூடாக வைக்கக்கூடாது. நன்றாக அந்த சாதத்தை அந்த கிண்ணம் முழுவதும் வச்சுட்டு நீங்க உங்களுடைய பித்ருக்கள், முதல்ல உங்களுடைய பித்ருக்களை மனமாற வேண்டிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு, இந்த குடும்பம் நன்றாக செழிக்க வேண்டும், இந்த குடும்பத்துக்கு நல்ல ஆசி கிடைக்க வேண்டும், இந்த குடும்பத்துக்கு அத்தனை தெய்வங்களும் வந்து ஆராதனை செய்ய வேண்டும்னு மனமுருக வேண்டிட்டு அதை நீங்க அப்படியே அந்த கிண்ணத்தை திறந்த நிலையில் அடுப்புக்கு பின்னாடியோ அடுப்புக்கு முன்னாடியோ அல்லது அடுப்புக்கு சைடுலயோ ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சிறு பலகை அதன் மேல் வைத்து விட வேண்டும். அதாவது சிறு பலகை அல்லது அதுக்கு அடியில ஒரு சின்ன தாம்பலம், அப்படி இல்லை அப்படின்னா சிறு வெற்றிலை அதாவது வச்சு நீங்க அந்த கிண்ணத்துல உள்ள சாதத்தை அப்படியே வச்சிடணும். நீங்க அப்படி வைக்கும் பொழுது அந்த வெள்ளிக்கிழமை இரவு மட்டும்தான் அதை செய்யணும். மறுநாள் காலையில அந்த சாதத்தை எடுத்து நீங்க காகத்துக்கு போடலாம், அப்படி இல்லைன்னா பசுவுக்கு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு கொடுக்கலாம். நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது. இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பித்ருக்களும் தெய்வங்களும் உங்களுக்கு நல்ல ஆட்சி புரியும். இதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை இரவு மட்டும்தான் செய்யணும். வாரத்துல ஒரு நாள் தான் செய்யணும். மறுநாள் எடுக்கிற நேரம் வந்து ஏழு மணிக்கு மேலதான் நீங்க எடுக்கணும் அந்த சாதத்தை. அதாவது சரியாக ஆறே முக்கால் மணிக்கு நீங்க எடுத்து அதை யாருக்காவது ஏழு மணிக்குள்ள நீங்க கொடுத்துருங்க. சரி, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்க லேட்டா கொடுத்துறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு அந்த ஆகாரம் போய் சேர்ந்து விட வேண்டும். அதை பாழாக்க கூடாது. ஏன்னா தெய்வங்கள் வந்து சாப்பிட்ட அந்த ஆகாரத்தை நீங்க அதை வேஸ்ட் ஆக்க கூடாது. இப்படி நீங்க செய்வதனால் உங்கள் இல்லங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், பித்ருக்களோட ஆசிகள் கிடைக்கும், தெய்வங்களோட அருளும் கிடைக்கும். இந்த அன்னத்தை நீங்க வைத்து வழிபடுவதினால் இது வந்து வெள்ளிக்கிழமை இரவு வைக்கணும். சனிக்கிழமை காலையில அந்த ஆறு ஏழுக்குள்ள அந்த ஹோரைக்குள்ள நீங்க யாருக்காவது கொடுத்து விடணும். அப்படி இல்லைன்னா அதுல கொஞ்சமாக எள் கலந்து காகத்துக்கு நீங்க வச்சிடலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வச்சுட்டு சனி அன்று அந்த ஹோரையில் அந்த ஆகாரத்தை எடுத்துட்டு கொஞ்சமாக எள் கலந்து அதற்கு நீங்க அது கூட கொஞ்சம் மிச்சரோ நீங்க காரா பூந்தி ஏதோ ஒன்று போட்டு நீங்க அதை வச்சிட்டீங்க அப்படின்னா அதை காகம் வந்து சாப்பிட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருள் கிடைக்கும். இப்படியாக நீங்க செய்து கொண்டே வர வேண்டும். எவ்வளவு நாட்கள் அப்படின்னா கணக்கே இல்லை. நீங்க வாழ்க்கை முழுவதும் கூட இது செய்யலாம். செய்யறதுனால் ரொம்பவே நல்லருள் கிடைக்கும். உங்க குடும்பம் மேன்மை பெறும். உங்கள் வீட்டில் அன்னத்துக்கு தரித்திரம் வராது, செல்வத்துக்கும் தரித்திரம் வராது. உங்கள் குழந்தைகள் நீங்கள் அனைவரும் சுபீட்சத்துடன் இருப்பீர்கள். இந்த பரிகார முறை செய்வதினால் உங்கள் பித்ருக்களோட ஆத்மா சாந்தி ஆகும். இப்படி செய்வதினால் இது அத்தனையும் கலந்து உங்களுக்கு மிக மிக நல்ல அருள் கிடைக்கும் என்பதுதான் நம்ம இதன் நோக்கம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு வைக்கணும். மறுநாள் சனிக்கிழமை ஹோரையில அதை எடுத்து வாயிலா ஜீவன்கள் யாருக்காவது கொடுக்கணும். இப்படியாக இரவு வந்து நீங்க பத்து மணிக்கு மேலதான் இதை அந்த அன்னம் வைக்கணும். அந்த சாப்பாடு எச்சில் படாத சாப்பாடாக இருக்கணும். கிண்ணம் முழுவதும் இருக்கணும். கிண்ணத்துக்கு அடியில தாம்பலம் இருக்கணும். இது அனைத்தையும் நீங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்க வீட்டுல அரிசி என்பது இல்லாமல் போகாது, அனைத்தும் இருக்கும். மிகவும் நன்மையாகும். இதை செய்து பாருங்கள். இது மிகவும் முக்கியமான பதிவாகும். இது உங்க இல்லத்திற்கு தேவையான ஒரு பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.